Welcome to villagebarberstories.com. ராமின் அம்மா ஐந்தாம் பாகம். அம்மா, உங்களை எப்படி அவனுக்கு தெரியும்? ராம், தப்பாக நினைக்காத, நானும் அரவிந்தும் இங்கே வந்து இருக்கோம். ஆனால் நீயும் இந்த ரிசார்ட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன்னு நான் எதிர்பார்க்கல. இப்போ என்ன பண்ண, வேறு எங்கேயாவது போகலாமா? இல்லை, இங்கேயே 2 நாள் இருப்போம். நல்லா அமைதியான இடம்தான், நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். அம்மா, ரெஸ்ட் எடுக்கவா இங்கே வந்தோம்? பின்ன எதுக்கு வந்தோம் என்று ஸ்வேதா கிண்டல் செய்ய ராம் ஏக்கமாக அவளது அடர்த்தியான முடியை பார்த்தான். அம்மா, நான் உங்கள் முடியை தொட்டு பார்க்கவா? தொட்டுப்பாரு ராம், தொடாமல் நாளைக்கு எப்படி வேலை செய்வேன்? தாராளமாக தொட்டுக்கோ. ராம் அவள் அருகில் வந்து ஜடை பின்னே இருந்த முடியை மெதுவாக பிடித்து மென்மையாக தடவி பார்த்தான். பின்னி இருந்த ஜடையை அவிழ்த்துவிட ஸ்வேதா பொறுமையாக தன் முடியை ரசிப்பதை பார்த்தாள். ஜடையை அவிழ்த்த ராம் அடர்த்தியான முடியை விரித்துவிட்டு அதில் தன் முகத்தை வைத்து விளையாடினான். தன் கைகளில் அவளது முடியை அள்ளி எடுத்து தடவி பார்க்க முடி அடர்த்தியாக இருந்தாலும் ரொம்ப மென்மையாக பட்டு போல இருந்தது. ராம் தான் போட்டிருந்த ஷர்ட்டை கழட்டிவிட்டு அவள் முடியை எடுத்து தன் நெஞ்சில் வைத்து தடவினான். அப்படியே அதன் மென்மையை உணர்ந்து கொண்டே வந்தவன் அவளது அடர்த்தியான முடிக்கு முத்தமிட்டான். ஸ்வேதாவின் பின்கழுத்து அருகே முடியை கொத்தாக பிடித்தவன் அந்த இடத்தில் நெருங்கி வந்து முத்தமிட ஸ்வேதாவின் உடல் சிலிர்த்தது. ராம், போதும், டின்னர் ஆர்டர் பண்ணு, ரூமுக்கே கொண்டு வருவாங்க, சாப்பிட்டு தூங்கலாம் என்று சொல்ல ராம் டின்னர் ஆர்டர் செய்தான். சில நிமிடங்களில் டின்னர் வர சாப்பிட்டுவிட்டு ஸ்வேதா பாத்ரூம் செல்ல ராம் ரூமை விட்டு வெளியே வந்தான். வெளியே கொஞ்சம் இருட்டாக இருக்க ராம் ஒரு இருட்டான இடத்தில் உட்கார சில நிமிடங்கள் கழித்து கொஞ்சம் தள்ளி இரு ஆண்கள் வந்து நிற்பதை பார்த்தான் ராம். இருவரும் தம் அடித்து கொண்டே பேச ராம் அவர்கள் இருவரும் பேசுவதை கவனித்தான். மாமா, இன்னைக்கு ஒரு லேடி வந்தா பாத்தியா? ஆமா மாமா, செம பீஸ் மாமா. அவ அடிக்கடி இங்கே வருவா. அரவிந்தன்னு ஒருத்தன் அவளை இங்கே கூட்டிட்டு வருவான். நல்லா வச்சு செய்வான். 2 பேரும் ஸ்விம்மிங் பூலில் செம ஆட்டம் போடுவாங்க. என்ன மாமா சொல்கிற? பார்த்தா அப்படி தெரியலையே மாமா, ரொம்ப ஹோம்லியாக இருக்காங்க. அவளா ஹோம்லி? இந்த வீடியோவை பாரு என்று செல்போனை ஒருவன் காமிக்க அதை பார்த்தவன், என்ன மாமா இது 2 பீஸா? இப்படி ஓப்பனாக இருப்பான்னு நினைக்கவே இல்லை மாமா. அது சரி, இப்போ கூட வந்து இருக்கிறது சின்ன பையனாக இருக்கானே.
ஏதாவது புது கனெக்ஷனாக இருக்கும். காலேஜ் படிக்கிற பையனா பார்த்து பிடிச்சி இருக்கா. சரி வா, நாம நம்ம வேலையை பார்ப்போம் என்று இருவரும் சென்றுவிட அவர்கள் இருவரும் பேசியதை கேட்ட ராம் உறைந்து போய் நின்றான். அன்று இரவு முழுவதும் ராம் தூங்கவே இல்லை. அடுத்த நாள் காலை ராம் எழும்போது ஸ்வேதா குளித்து கொண்டு இருக்க ராம் பெட்டில் உட்கார்ந்து இருக்க ஸ்வேதா ஒரு டவலுடன் பாத்ரூமில் இருந்து வர ராம் உட்கார்ந்து இருப்பதை பார்த்ததும் துணியை எடுத்துக்கொண்டு மீண்டும் பாத்ரூம் சென்றாள். சில நிமிடங்களில் ஸ்வேதா வர ராம் சென்று பிரஷப் ஆகி வர ரிசார்ட்டில் இருந்த ஒரு சின்ன கேபடேரியாவுக்கு சென்று சாப்பிட்டனர். அம்மா இன்னைக்கே பண்ணலாமா? ம் சரிடா பண்ணிக்கலாம். நீ எல்லாம் அரேஞ்ச் பண்ணு என்று ஸ்வேதா சொன்னதும் ராம் சந்தோஷமாக சாப்பிட்டான். பின் இருவரும் ரூமுக்கு செல்ல அப்போது ரிசப்ஷனில் இருந்த ஒருவன் ஸ்வேதாவை பார்த்தான். அவனை பார்த்து சிநேகமாக சிரித்தாள் ஸ்வேதா. ராம், நீ ரூமுக்கு போய் எல்லாம் எடுத்து வை, நான் கொஞ்ச நேரத்தில் வர்றேன் என்று சொல்லிவிட்டு அவனை எதிர்பார்க்காமல் ரிசப்ஷனை நோக்கி சென்றாள் ஸ்வேதா. ராம் அவளை கவலையுடன் பார்த்து கொண்டு ரூமுக்கு சென்றான். வாங்க மேடம், நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கேன். நீங்கள்? எங்கே மேடம், பிஸ்னஸ் ரொம்ப டல் மேடம். என்ன மேடம் அரவிந்த் சாரை பார்க்கவே முடியலை. நானே அவரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஓ அப்படியா மேடம், பையன் புதுசாக இருக்கே மேடம். அவன் என் பையன். அவனுக்கு ஒரு பிரச்சனை, அதை சால்வ் பண்ணத்தான் கூட்டிகிட்டு வந்து இருக்கேன். நீங்கள் என்னை ரொம்ப தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க வேண்டாம் ப்ளீஸ். ஓகே மேடம், ஆனால் தம்பிக்கு என்ன பிரச்சனை? அவன் ஒரு ஹேர் பெடிஷ் அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா? தெரியும் மேடம். பெண்களோட முடி மேலே இனம் புரியாத ஆசை இருக்கும், அதுதானே? அதேதான், அவனுக்கு அது கொஞ்சம் ஓவராக போச்சு. முடி மேலே பைத்தியம் ஆகிட்டான். ஒரு பெண்ணுக்கு மொட்டை அடிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கான். ஃபேஸ்புக்கில் காசு கொடுக்குறேன்னு எந்த பொண்ணாவது உங்கள் மொட்டை அடிக்கிறீங்களா, முடியை மொட்டை அடிக்கிறீங்களான்னு கமெண்ட் போட்டு பண்ணியிருக்கான். என்ன மேடம் சொல்கிறீங்க? ஆமாம், அதை பார்த்த எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஏதாவது பிரச்சனை ஆகிட்டா என்ன பண்ணுறது? அதுதான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ண மேடம்? உங்கள் பையன் ஆசைப்படி அவனுக்கு யாராவதுக்காவது மொட்டை அடித்தாதான் இந்த பிரச்சனை முடியும். ஆமாம், அதுக்காகத்தான் இங்கே கூட்டி வந்து என் பையன் கையால் நானே மொட்டை போட்டுட்டு அவன் ஆசையை தீர்க்க போகிறேன். என்ன மேடம் சொல்கிறீங்க? நீங்கள் மொட்டை போட்டுக்க போகிறீங்களா? ஆமாம், வேறு வழி? அவனுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அரவிந்த் கூட பழகினதே என் பையன் படிப்புக்காகத்தான். அரவிந்த் சார் யார் மேம்? அரவிந்த் என் பையன் படித்த ஸ்கூலோட பிரின்சி. அவன் மார்க் கம்மி ஆனதால சீட்டுக்காக அவன் ஃப்ரெண்ட்ஷிப். நீங்கள் ரொம்ப கிரேட் மேடம்.
சரி, என் பையன் வெயிட் பண்ணுவான். ஈவினிங் வரை ரூமுக்கு யாரையும் அனுப்ப வேண்டாம். கொஞ்சம் வேலை இருக்கு சரியா என்று ஸ்வேதா சொல்லிவிட்டு ரூமுக்கு வர ராம் மொட்டையடிக்க தேவையான எல்லாவற்றையும் எடுத்து அடுக்கி வைத்து இருந்தான். என்ன ராம், ரெடியா? ரெடிமா. நீங்கள் நிஜமாவே என் கையால் மொட்டை போட்டுக்க போகிறீங்களா? ஆமாம் ராம், இப்போ என்ன சந்தேகம்? தேங்க்ஸ்மா. மகனோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு என்ன தேவையோ அதை அவனுக்கு செஞ்சு கொடுக்குறவ தான் நல்ல அம்மா. உனக்கு இப்போ என்ன தேவைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் உன் இஷ்டப்படி எனக்கு நீ மொட்டை அடிச்சு விடு. ராம் உணர்ச்சி வசப்பட்டு தன் அம்மாவை கட்டி கொண்டான். அவளும் அவனை ஆதரவாக பிடித்து கொள்ள ராம் ஸ்வேதாவின் நெற்றியில் முத்தம் கொடுத்தான். அவன் பிடியில் இருந்து விலகிய ஸ்வேதா அருகிலிருந்த ஒரு சேரில் உட்கார்ந்தாள். அம்மா, ஆரம்பிக்கலாமா? இப்படியேவா? இது என்னோட ஃபேவரட் சைடுடா. இதில் முடிப்பட்டா அசிங்கமாயிடும். கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் ரெடியாகி வரேன் என்றவள் பாத்ரூம் செல்ல ராம் காத்திருக்க சில நிமிடங்களில் ஸ்வேதா ஒரு சுடிதார் டாப் மட்டும் அணிந்து கொண்டு மேலே ஒரு சின்ன டவலை போர்த்தி கொண்டு தலைமுடியை பாத்ரூமில் நனைத்து கொண்டு வந்தாள். அவளது ஈரமான முடியில் இருந்து நீர் முகம் வழியாக வழிந்து கொண்டு இருக்க ஸ்வேதா அந்த நிலையில் மிகவும் அழகாக இருந்தாள். வழியும் நீரோடு ஸ்வேதா வந்து சேரில் உட்கார ராம் கொஞ்சம் பதட்டமானான். அடுத்து என்ன செய்வது என்று அவனுடைய புத்திக்கு உரைக்கவில்லை. என்ன ராம், அப்படியே நிற்கிற? வாடா, என் முடியை ஷேவ் பண்ணு. ராம் கொஞ்சம் சுதாரித்து கொண்டு இதுவரை தான் பார்த்த வீடியோ கதைகளை தன் மனதில் கொண்டு வந்து நிறுத்தினான். அவனுடைய மனக்கண்ணில் ஒரு பார்பர் சவரக்கத்தியை பிடித்து மொட்டையடிப்பது அப்படியே காட்சியாக தோன்ற ராம் முதல் முறையாக தன் கையில் சவரக்கத்தியை எடுத்தான். ஸ்வேதாவின் பின்னால் வந்தவன் அவள் தலையை தன் வயிற்றில் சாய்த்து கொண்டு நெற்றியிலிருந்து மேல் நோக்கி சவரக்கத்தியை வைத்து இழுக்க ஸ்வேதாவின் ஒரு கொத்து முடி மெதுவாக வந்தது. ராம் ஒரு முறை சரி பார்த்துவிட்டு மீண்டும் தொடர்ந்து அந்த இடத்தில் இருந்து சேவ் செய்தான். மெல்ல மெல்ல ஸ்வேதாவின் உச்சந்தலையில் சிரைத்து எடுக்க கொஞ்சம் பிசுறுடன் இருந்த அவளுடைய மொட்டை தலை. பின் இடது பக்கம் சரிவில் முடியை எடுத்துவிட்டு ஸ்வேதாவின் அழகான காது மடல்களை மடக்கி பிடித்து கொண்டு சிரைத்தான். ஸ்வேதாவுக்கு ராம் செய்வது கூச்சத்தை கொடுக்க அவள் கஷ்டப்பட்டு நெளியாமல் இருக்க முயற்சி செய்தாள். ராம் சவரக்கத்திக்கு பழகிவிட தொடர்ந்து சேவ் செய்து கொண்டு இருந்தான். இடது பக்கமும் பிசிறுகளுடன் அரைகுறையாக முடித்துவிட்டு வலது பக்கம் சேவ் செய்தான்.
மொத்தத்தில் ஸ்வேதாவின் தலை கொஞ்சம் பிசிறுகளுடன் இருந்தது. பின் ராம் தான் வாங்கி வந்து இருந்த ஷேவிங் கிரீம் எடுத்து அழகாக ஸ்வேதாவின் தலையில் பூசிவிட்டு மீண்டும் ஒரு முறை பிளேடு மாற்றிவிட்டு சேவ் செய்ய ஸ்வேதாவின் தலையில் இருந்த பிசிறுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது. முழுமையாக ஒரு முறை மழித்து எடுத்தும் திருப்தி இல்லாமல் மீண்டும் ஒரு முறை ஷேவிங் கிரீம் பூசிவிட்டு இந்த முறை ரிவர்ஸ் ஷேவ் செய்ய ஸ்வேதா அமைதியாக பார்த்து கொண்டு இருந்தாள். எல்லாம் முடிந்ததும் ராம் ஈரத்துணியால் ஸ்வேதாவின் தலையை துடைத்துவிட்டு தடவி பார்க்க ஸ்வேதாவின் தலை முழு முழுவென இருந்தது. ஸ்வேதாவும் தன் கையை தூக்கி தடவி பார்க்க அவளும் ராம் செய்த வேலையை நினைத்து ஆச்சரியப்பட்டாள். என்னம்மா நல்லா பண்ணியிருக்கேனா? சூப்பராக பண்ணியிருக்கேடா, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கு. அப்புறம் மாமா எனக்கு இன்னொரு ரிக்வெஸ்ட். என்ன ராம்? அப்படியே உங்கள் முகத்திலும் சேவ் பண்ணவா? என்னது ஃபேஸ்லையா? ஆமாம்மா. அதெல்லாம் வேண்டாம் ராம், காயமாயிடும். அம்மா உங்கள் தலையில் கூட எங்கேயும் காயமாகலை. அட ஆமாம்ல, அப்போது நல்லாவே சேவ் பண்ணியிருக்க. சரி அப்போ உன் இஷ்டம் போல் பண்ணிக்கோ ராம் என்று ஸ்வேதா சொல்ல ராம் ஆசையுடன் தன் அம்மாவின் முகத்தில் தண்ணீர் தடவி அவளது மிருதுவான கன்னத்தில் ஷேவிங் கிரீம் பூசினான். ஸ்வேதாவின் நெற்றியிலிருந்து தாடை வரை முகம் முழுவதும் பூசிவிட்டு ரேசரை எடுத்து நெற்றியிலிருந்து கீழ் நோக்கி புருவம் வரை சேவ் செய்தான். புருவ மத்தியில் இருந்த சிறகு முடிகளை ஒதுக்கிவிட்டு அப்படியே ரேசராலேயே அம்மாவின் புருவத்தை அழகாக கட்டிங் செய்வது போல் ஒதுக்கிவிட்டான். பின் இரு கன்னங்களிலும் அழகாக எடுத்துவிட்டு கண்களின் கீழ்ப்பகுதியை சேவ் செய்துவிட்டு அழகாக மூக்கின் மேல் இருந்த ஷேவிங் கிரீமை ரேசரால் ஒதுக்கிவிட்டான். பின் கீழ்கன்னத்தில் இருந்து தாடை வழியாக கழுத்து வரை ஷேவிங் செய்தான். அதே போல இன்னொரு பக்கமும் எடுத்துவிட இப்போது ஸ்வேதாவின் முகத்தில் உதட்டுக்கு மேலே மட்டும் ஷேவிங் கிரீம் இருந்தது. ராம் ஸ்வேதாவின் முகம் அருகே சென்று அவள் கண்களை பார்த்து கொண்டே அவள் இரு கண்களையும் கன்னங்களையும் கைகளால் மெதுவாக தடவினான். அதன் பின் ரேசரை எடுத்து மெதுவாக உதட்டின் மேல் இருந்த பகுதியை ஷேவிங் செய்தான். எல்லாம் முடிந்ததும் மீண்டும் ஒரு முறை தண்ணீர் தடவி முகத்தை டிஷ்யூ பேப்பரால் துடைத்துவிட ஸ்வேதாவின் முகம் முன்பை விட அழகாக சாஃப்டாக இருந்தது. ஸ்வேதா கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்துவிட்டு திருப்தியாக ராமை பார்த்து சிரித்தாள். அழகாக எந்த காயமும் இல்லாமல் ஒரு தேர்ந்த பார்பரை போல ராம் அவளுக்கு முகச்சவரம் பண்ணிவிட்டது அவளுக்கு பிடித்து இருந்தது. அதன் பின் ராம் ஒரு சிறு பாக்கெட்டை எடுக்க அதில் பெண்களுக்கான பிரத்யேக ரேசர் ஒன்று இருந்தது. ஸ்வேதா கொஞ்சம் அதிர்ச்சியுடன் ராமை பார்க்க அவன் ஒரு சின்ன ஸ்டூலை கொண்டு வந்து ஸ்வேதாவின் முன் வைத்துவிட்டு அதன் அருகே உட்கார்ந்து ஸ்வேதாவின் கால்களை எடுத்து ஸ்டூல் மேல் வைக்க ஸ்வேதா எதுவும் பேசாமல் அமைதியாக அவனுக்கு உதவி செய்தாள். ராம் கால்களில் தண்ணீர் தடவிவிட்டு மெதுவாக கால்களில் இருந்த பூனை முடிகளை ஒதுக்கிவிட்டான். இரு கால்களில் எடுத்து விட்டதும் ஸ்வேதா தன் கால்களை எடுத்து கீழே வைத்து எழுந்து தன் மொட்டை தலையை கண்ணாடியில் பார்த்து கொண்டே கையை தூக்கி தடவி பார்க்க அவளது கைகளில் அடர்த்தியான முடியை பார்த்தான் ராம். அம்மா, இன்னும் ஒரு இடம் பாக்கி இருக்கு என்று ராம் ஸ்வேதாவை ஆசையுடன் பார்க்க அவள் வேண்டாம் என்று மறுக்க ராம் அவளை விடாமல் கெஞ்சினான். பின் எப்படியோ ராம் அவளை சம்மதிக்க வைத்து அவளை மீண்டும் கண்ணாடி முன் உட்கார வைத்துவிட்டு அவளது கையை தூக்கி பிடித்து கொண்டு அங்கே இருந்த அடர்த்தியான முடியை தடவி பார்க்க கொஞ்சம் வியர்வை ஈரத்துடன் இருக்க ராம் அதை ஒரு துணியால் துடைத்துவிட்டு முடியை ட்ரிம் செய்துவிட்டு அழகாக போம் தடவி விட்டு ரேசரால் சேவ் செய்துவிட ஸ்வேதா கூச்சத்துடன் இருந்தாள். அதே போல இன்னொரு பக்கமும் பண்ணிவிட எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று ஒரு முறை ராம் சரி பார்த்ததும் ஸ்வேதா குளிக்கப் போனாள். அன்று மாலை ஸ்வேதா மொட்டை தலையுடன் வெளியே வர ரிசப்ஷனில் இருந்தவன் அவளை ஆச்சரியமாக பார்த்தான். சில நிமிடங்கள் பேசிவிட்டு டின்னர் முடித்துவிட்டு வந்தாள் ஸ்வேதா. அடுத்த நாள் காலை ஸ்வேதா ஒரு black shirt and blue jeans போட்டுக்கொண்டு மொட்டை தலையை மறைக்க ஒரு தொப்பி அணிந்து கொண்டு வீட்டுக்கு கிளம்பினாள். ராம் அந்த சம்பவத்திற்கு பிறகு எல்லா அரியர்களையும் கிளியர் செய்தான். நல்ல வேலையும் கிடைக்க, ஆனால் அவனுக்கு ஏதோ பிடிக்காத வேலையை செய்வது போல இருந்தது. அதனால் பார்ட் டைமாக பியூட்டிஷியன் கோர்ஸ் முடித்துவிட்டு ஃப்ரீலான்ஸாக பார்லரில் வேலையும் பார்த்தான். அவனுடைய ஃபேஸ்புக் நட்பும் விரிவடைந்தது. அந்த சம்பவத்திற்கு பிறகு ஸ்வேதா ஷார்ட் ஹேர் கட் மட்டுமே மெயின்டைன் செய்தாள். ராமே அவளுக்கு முடிவெட்டி கொண்டு இருந்தான். சில சமயம் அரவிந்தையும் ராமின் ஒப்புதலோடு சந்தித்து வந்தாள். வாழ்க்கை இனிமையாகப் போனது. முற்றும். அடுத்து வேறொரு கதையுடன் இன்னொரு பாகத்தில் சந்திப்போம்.